meen vakaikalum maruththuva kunankalum. சூறை மீனில் செலினியம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், நியாசின் போன்றவை உள்ளதால் இதய நோய் மற்றும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. அயிலை மீன் புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பை குறைக்கின்றது. மேலும் இதயத்தில் கொழுப்பு படிவதையும் தடுக்கின்றது. நெத்திலி மீன்களில் கால்சியம் அதிகம் உள்ளதால் ஆரோக்கியமான எலும்பு மற்றும் பற்கள் வளர்ச்சிக்கு உதவுகிறது. அதில் இருக்கும் பொட்டாசிய தாது சத்து உணவு சாப்பிட்டால் ஆஸ்துமா குணமாவதுடன் சளி தொல்லையும் நீங்கும். பெண்களுக்கு பிரசவ ஜன்னி வருவதை தடுக்க காரல் மீனை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். சாலை மீனில் அயோடின் அதிகம் இருப்பதால் முன்கழுத்து கழலை நோய் ஏற்படுவதை தடுக்க வாய்ப்பிருக்கிறது. வாழை மீனில் கருவாடு பித்தம் மற்றும் வாதம் ஆகியவற்றை அகற்றி பசியை தூண்டும் ஆற்றல் கொண்டது. சுறா மீனில் கண்களை சுற்றியுள்ள தசைகளில் சில சத்துக்கள் இருக்கிறது. இது இரத்த குழாய்களில் அதிகம் கொழுப்பு படிவதை தடுக்கின்றது. குழந்தைகளின் மூளை செயல்பாட்டையும் அதிகரிக்கிறது. இறாலில் விட்டமின் B12 இருப்பதால் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு உதவுகிறது. இறாலின் விட்டமின் B12 இருப்பதால் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு உதவுகின்றது. சிங்கி இறாலில் விட்டமின் B12 சத்து இருக்கிறது. அது எலும்பு மற்றும் திசு சம்பந்தமான நோய் வராமல் தடுக்கிறது. நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போமா?